அன்பர்களே, இந்த பதிவில் நாம் சாஸ்தா பிறப்பு பூசையும் விநாயகர் அமர்வு பூசையும் என்பது பற்றி பார்ப்போம். தமிழர்களின் வழிபாட்டில் வழிபாடுகளுக்கு உரிய தெய்வங்களாக பல தெய்வங்கள் உள்ளன. ஆண் தெய்வம், பெண் தெய்வம், அலி தெய்வம் என்பதை கடந்து செடிகள், மரங்கள், ஊர்வன, பரப்பன மற்றும் விலங்குகள், மனிதர்கள், இயற்கை என தெய்வ வரிசை நீண்டு செல்கிறது. ஒரு மனிதன் இவைகளில் ஏதாவது ஒன்றையோ பலவற்றையோ வணங்கி வருகிறான். இப்படி ஒருவன் எத்துணை தெய்வங்களை வணங்கினாலும் அவனுக்கோ அவனது குடும்பத்துக்கோ வீட்டிற்கோ குலதெய்வத்தின் அருள் பார்வையோ வருகையோ இல்லை என்றால் அங்கு எந்த தெய்வத்தின் அருள் பார்வையும் வருகையும் நிகழாது என்பது சித்தர்களும் முன்னோர்களும் ஆசீவக மரபுப்படி நமக்கு உணர்த்திய மாபெரும் உண்மை. ஆகவே நாம் வணங்கக்கூடிய எந்த தெய்வத்திற்கும் வீட்டிலோ வேறு இடங்களிலோ கோயிலிலோ எங்கு பூசை செய்வது என்றாலும் முதலில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதை தங்கள் மரபாக கொண்டவர்கள் தமிழர்கள். எத்தெய்வத்திற்கு பூசை செய்ய போகிறோமோ அப்பூசை எவ்வித தடையும் இடையூறும் இல்லாமல் நல்ல முறையில் நடைபெற வேண்டும் என்று முதலில் குலதெய்வத்தை எளிய முறையில் வணங்குவது தமிழர்களின் இறை நம்பிக்கை. அதற்காக பசுஞ்சாண பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு சந்தனம் குங்குமமிட்டு பூசைக்கு உரிய இடத்தில் கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக வைத்து அதில் அருகு நட்டு கைமணி அடித்து அமர்வு செய்து குருவையும் குலதெய்வத்தையும் சீவ வணக்கம் செய்து பூசையை துவங்குகிறார்கள். இங்கு ஆசீவக மரபுப்படி குருவையும் குலதெய்வத்தையும் வணங்குவது என்பது சாஸ்தா, ஐயனார், ஐயனாரின் இருபத்தோரு பந்தி அறுபத்தோரு பரிவாரங்களை குறிக்கும்.
பிடித்து வைத்த பிள்ளையாருக்கு அருகில் விளக்கினை ஏற்றி வைத்து நிறைநாளி முனைமுறியா நெல் வைத்து மலர் கொண்டு அகமும் புறமும் குளிர குலதெய்வத்தை வணங்கி வந்த மரபு கொண்டது தமிழ் இனம். இந்த வழிபாட்டைத்தான் விவசாயம் செய்யாத, பசுவையும் காளையையும் வளர்க்காத, மாட்டு சாணத்தை கை தொடாத பிற மண்ணினர் எனும் பிராமணர்கள் மற்றும் அவர்களது அடிவருடிகளுக்கு ஏற்ப அவர்கள் வசதிக்காக மஞ்சள் பொடியை கொண்டு தேவையான அளவு தண்ணீர் விட்டு பிசைந்து பிள்ளையார் பிடித்து ஒரு தட்டில் வைத்து அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் இட்டு விளக்கேற்றி முனைமுறியாத அரிசியில் மஞ்சள் பொடி கலந்த அச்சதை என்று சொல்லப்படுகிற மஞ்சள் அரிசி கொண்டு செய்யப்படுகிற பூசையாக மாற்றம் கண்டது. ஆசீவகர்கள் அருகு செருகி வழிபடும் மரபு கொண்டவர்கள். ஆகவே அவர்கள் அருகர்கள் என்றானார்கள். அருகு நன்கு வேரூன்றக்கூடியது. அதுபோல் நெல் என்பது உயிருள்ளது, நல் விளைச்சலை தரக்கூடியது. மேலும் நம்மிடம் உள்ள எப்பொருளை நாம் தீயிட்டு எரித்தாலும் அது கருப்பு சாம்பலாகிவிடும். ஆனால் கரிய சாணத்தை நாம் தீயிட்டு எரித்தால் அது நல்வெள்ளை சாம்பலாக மிளிரும். இவ்வாறான தன்மைகளுக்கெல்லாம் முதன்மை தந்து நமது வாழ்வியலுக்கு எடுத்துக்காட்டாய் அமைக்கப்பட்டதுதான் நம் வழிபாடு. ஆனால் உயிரற்ற அரிசி கொண்டு ஆரிய பிராமணர்களால் அவர்களின் வயிறு வளர்ப்பதை நோக்கமாக கொண்டும் நமது குலதெய்வ வழிபாட்டிற்கு மாற்றாகவும் கொண்டு வரப்பட்டு நம்மிடையே திணிக்கப்பட்டதுதான் விநாயகர் வழிபாடு. இன்றைக்கு பெரும்பாலான தமிழர்கள் தங்களது மரபு வழிபாட்டை மறந்து பிராமண வழிபாட்டிற்கு இணங்கி தான் எந்த வழிபாடு செய்தாலும் முதலில் விநாயக கணபதி வழிபாட்டை செய்யும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். ஆம், ஆனாலும் தென் தமிழகத்தில் இந்த நிலை முற்றிலுமாக மாற்றம் அடையாது இன்றளவும் நமது தமிழர் மரபு தொடர்வதை காண முடிகிறது. உதாரணமாக இன்றைக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் எந்த தெய்வ கோயில் திருவிழாவாக இருந்தாலும் அங்கு நடத்தப்படும் வில்லிசை கச்சேரியில் முதலில் சாஸ்தா பிறப்பை நடத்தி பூசை செய்துவிட்டே திருவிழாவிற்கு உரிய கோயில் மூலவர் கதை பாடுதல் நடைபெறுகிறது என்பது நமக்கு ஆறுதல் தரும் நிகழ்வு எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.